நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டு வந்துருவாங்க. குரு சனி ராகு கேது பெயர்ச்சி பலன்களை கையில் எப்படி காண்பது, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. அதாவது இப்போ ஜாதகத்தை பொறுத்தளவு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சமீபத்தில் இப்போ குரு பயிற்சி நடக்க போகுது. ஒரு சில பஞ்சாங்கத்தில் நடந்துருச்சுங்கிறாங்க. அதனுடைய பலனை கையில் எப்படி காண்பது, எந்த ரேகையை வச்சு நம்ம கையில் காண்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ போர்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்போ ஜாதகத்தில் இப்போ குரு பயிற்சி எடுத்துப்போம். குரு வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு தனுசு ராசி எடுத்துப்போம். தனுசுக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு வருகிறார். தனுசு ராசிக்கு 6இல் இருந்த குரு பகவான் இப்போது 7க்கு வருகிறார். 7க்கு வரும்போது லக்னத்தை, அதாவது ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், இப்படி நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாருக்குமே நடக்குதான்னா நீங்களே தனுசு ராசிக்காரர்கள் நீங்களே செக் பண்ணி பாருங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இருக்கலாம். இந்த காணொலியில் பார்க்குறவங்க ஆயிரக்கணக்கான பேர் கூட இருக்கலாம், இன்னும் மேலவும் இருக்கலாம். அவர்களுக்கு எல்லாமே இந்த கோச்சார பலன்கள் ஒரு 20% வேலை செய்யும்னு சொல்கிறோம். அந்த 20% வேலை செய்தா அப்படின்னா ஒரு சில பேருக்கு வேலை செய்யுது, ஒரு சில பேருக்கு வேலை செய்யலை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவரவர்களுடைய கர்ம பலன்தான். எல்லாருக்கும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் கல்யாணத்தை கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் தொழிலை கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுப்பது கிடையாது. ஆனால் எல்லாருமே தனுசு ராசி தான். தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டுமே சொல்கிறேன், பொதுவான பலன் தான் அது. ஆனால் அவர்களுடைய கிரகம், அதாவது எந்த கிரகம் வேலை செய்கிறது, தற்போது என்ன தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, அதுதான் முக்கால்வாசி நடக்கும். இந்த கோச்சார பலன் என்பது கொஞ்சம் தான் நடக்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு நிறைய கோடிக்கணக்கான ரூபா கொடுக்கும், கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஒன்றுமே நடக்கிறதே தெரியாது. இதை எப்படி சார் நம்ம கையில் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவாங்க.
இப்ப நம்ம குரு பெயர்ச்சி இன்னைக்கு எடுத்துக்காட்டா எடுத்துப்போம். குரு பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா? அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நன்மையை செய்ய வேண்டும் என்றால், இந்த குரு மேடு இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலுக்கு வர்றது குருமேடு, ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. அந்த குருமேட்டுக்கு புத்தி ரேகையிலிருந்து ஒரு கிளை கிளச்சி வந்ததுன்னா அது தூண்டப்படும். இல்லை நம்ம இறுதி ரேகையே குருமேட்டுக்கு வந்தா அது தூண்டப்படும். இல்லை இங்கே சந்திரமேட்டில் கீழே கங்கணமேட்டில இருந்து நேராக ஒரு ரேகை வந்து அப்படியே குருமேட்டுக்கு வருதுன்னு வச்சுங்க, அது தூண்டப்படும். எப்படி தூண்டப்படும்? கங்கணமேட்டுல இருந்து ஒரு ரேகை இப்படி நேராக சனி ரேகை, அது விதி ரேகை அப்படி நேராக குருமேட்டுக்கு வந்துருச்சு சார். தொழிலில் தோல்வி அடைஞ்சவர்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு மனம். இது வரைக்கும் தொழிலில் வந்து தோல்வியே சந்திச்சுக்கிட்டு வராங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஒரு வருஷத்துல அவங்களுக்கு நன்மை நடைபெறும், லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போகுது சார். அப்போ உங்களுடைய புத்தி அப்பொழுது ஃப்ரெஷ்ஷாக வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு போயிருவீங்க. இப்போ இறுதி ரேகை நல்லா குருமேட்டுக்கு போயிருக்கு சார். உங்களுடைய சொந்த பந்தங்களோடு பாசமாக அன்பாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். குருமேடு நல்லா இருந்து அந்த குருமேட்டில் ஒரு சதுரம், முக்கோணம் இல்லை திரிசூலம் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கு சார். அப்ப குரு பயிற்சி நடக்குது இல்லையா, தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி நடக்குது. அப்ப என்ன ஆகும்? அது நன்மை நடைபெறும். அந்த சதுரம் இருந்ததுன்னா நிறைய பணம் வரும். முக்கோணம் இருந்தால் அரசியல்ல ஜெயிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. திரிசூலம் இருந்தால் இல்லறம் சிறப்பாக இருக்கும், திடீர் வருமானம் ஏற்படும். இதற்கு என்ன பண்ணணும்? சூரிய ரேகையும் இருக்கணும், விதி ரேகை இருக்கணும், புத்தி ரேகை, இருதய ரேகை, ஆயில் ரேகை தடை போடாமல் இருந்து இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு ரேகை இல்லைன்னா ஒரு அதிர்ஷ்டக்குறி ஏதாவது இருந்ததுன்னா குருமேட்டில் இவர்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் கண்டிப்பாக வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி எதுவுமே வரலைன்னா கம்மியாக தான் வருமானம் வரும். இதை உங்க கையை வச்சு நீங்க செக் பண்ணலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி பலன் கொடுக்கும்? எல்லா தனுசு ராசி அன்பர்களுக்கும் பலன் கொடுக்குமானா நம்ம கையை பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம். குருமேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுக்கும்.
இல்லை மேல் நோக்கின ரேகைகள் ஏதாவது ஒரு ரேகைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இப்போ கங்கண ரேகையிலிருந்து ஒரு ரேகை வந்து இது பண்ணிச்சுன்னா பிஸ்னஸ்ல நல்லா ஒரு டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்துக்காட்டு தான் நான் சொல்றேன். இப்போ ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை இப்படி போகுது, ஏதாவது ஒன்று தான் போகும். ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போச்சுன்னா மிக பெரும் நல்ல ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவி, எந்த வயசுல அது ஸ்டார்ட் ஆகுதோ அந்த வயசுல இருந்து உங்களுக்கு மிக பெரும் செல்வம், மிக பெரும் அதாவது தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறது அப்படிங்கிறத இந்த குரு பயிற்சி மூலமாக நீங்கள் உணரலாம். கையை பார்த்து முன்னாடியே அதுக்கு ரெடி ஆகிக்கலாம். இதே மாதிரி தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்களை எல்லாமே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இன்னைக்கு குரு பயிற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு பலன் கொடுக்கும், எப்படி கையில இருந்தா கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்ப குரு மேட்ல நல்ல ரேகை அமைப்பு, அதிர்ஷ்டமான ஒரு குறிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். இது இதே மாதிரி தான் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்களையும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு இதாக கண்டுபிடிக்கணும். பார்ப்போம். பாருங்கள், உங்க கையை பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி எவ்வாறு இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.